மறைந்த தொழிலதிபர் ரத்தன் டாடா அவரின் சொத்தில் மூன்றில் ஒரு பங்கை வெளி உலகத்திற்கு பரிச்சயம் இல்லாத நபர் ஒருவருக்கு உயில் எழுதி வைத்திருப்பது இப்போது வைரலாகி வருகிறது. யார் அந்த நபர், அவர் தொடர்பான விவரங்கள் என்ன பார்க்கலாம்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்ற ஆவடிக்கு வருகை தரும் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழும் ஆவடி சாமு நாசர், சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர்.
இந்தியாவின் மாபெரும் தொழிலதிபர் ரத்தன் டாடா அக்டோபர் 9, 2024 அன்று காலமானார். இந்நிலையில் அவர் இறந்த பின்பு அவரின் உயிலில் அவரின் வீட்டு வளர்ப்பு நாய் முதல் பலருக்கும் அவரின் பல கோடி ரூபாய் சொத்துக்களை தனது உயில் மூலம் பிரித்து கொடுத்தார். அறக்கட்டளையில் தனது சகோதரர், உறவுமுறை சகோதரிகள், வீட்டு பணியாளர்கள், உதவியாளர் சாந்தனு நாயுடு ஆகியோரை தனது வாரிசுதாரர்களாக அறிவித்து சொத்துக்களை பிரித்து கொடுத்திருந்தார். அந்த வரிசையில் இப்போது யாருக்கும் பெரிதாக பரிச்சயம் இல்லாத மோகினி மோகன் தத்தா என்பவருக்கு தனது சொத்தில் மூன்றில் ஒரு பங்கான 500 கோடி ரூபாய் சொத்திற்கான உயிலை எழுதி வைத்துள்ளார் ரத்தன் டாடா. இந்த மோகினி மோகன் தத்தா என்பவர் ரத்தன் டாட்டாவின் மிக நெருங்கிய நண்பர் என்றும் இவர் ஒரு தொழிலதிபர் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. 74 வயதான மோகினி மோகன் தத்தா ஜாம்ஷெட்பூரை சேர்ந்தவர். இவர் ஸ்டாலியன் எனும் நிறுவனத்தின் இணை உரிமையாளரும் ஆவார். இவர் ரத்தன் டாட்டாவின் நிறுவனத்துடன் அவரின் நிறுவனத்தை இணைத்துக் கொண்டுள்ளார். மேலும் 60 ஆண்டுகளுக்கும் மேலாக ரத்தன் டாட்டாவின் நெருங்கிய நண்பராகவும் இருந்துள்ளார். இவரது மகள் டாடா அறக்கட்டளையில் 10 ஆண்டுகளாக பணியாற்றியுள்ளார். ரத்தன் டாடா தன்னுடைய உயிலில் மோகினி மோகன் தத்தாவின் பெயரை வாரிசாக சேர்த்திருந்தாலும் கோர்ட்டின் ஆய்வுக்கு பிறகே சொத்துக்கள் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ரத்தன் டாடா எழுதி வைத்துள்ள உயிலின்படி ரத்தன் டாடா எஸ்டேட்டில் மூன்றில் ஒரு பங்கை மோகினி மோகனுக்கு கொடுக்க வேண்டும். மூன்றில் ஒரு பங்கு என்பது 650 கோடி இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. எஞ்சிய 2 பகுதி ரத்தன் டாட்டாவின் இரு சகோதரிகளுக்கு செல்லும். ரத்தன் டாடா உயிலில் எழுதி வைத்திருந்தபடி தனக்குரிய பங்கை பிரித்து கொடுக்க வேண்டும் என மோகினி மோகன் தத்தா தெரிவித்துள்ளார். மோகினி மோகன் ஆரம்பத்தில் டாடா நிறுவனத்திற்கு சொந்தமான தாஜ் ஹோட்டலிலும் அதைத் தொடர்ந்து டாடா இண்டஸ்ட்ரீஸிலும் வேலை செய்தார். அதன் பிறகுதான் சொந்த கம்பெனி ஆரம்பித்து அதனையும் டாடாவுடன் இணைத்து விட்டார். ரத்தன் டாடா எழுதி வைத்திருக்கும் உயிலை அமல்படுத்தும் பொறுப்பு ரத்தன் டாட்டாவின் வளர்ப்பு சகோதரிகள் மற்றும் டாடா ட்ரஸ்ட் ஆகியோரை சேர்ந்தது. அவர்கள் ரத்தன் டாடா எழுதி வைத்துள்ள உயில்படி சொத்தை பிரித்து கொடுப்பார்களா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.